வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே எட்டு புதன்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. இந்த வானிலை அறிக்கையை தயவு செய்து முழுமையாக கேளுங்கள். இறுதி வரை கேட்டால்தான் உங்களுக்கு பயன் பெறும், பயன் தரும். கூர்ந்து கேட்கவும், வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் புரிந்து விலகவும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தலைப்பு ஒன்று, அதாவது இன்றைக்கு, அதாவது நேற்றைக்கு ஹைதராபாத் விஜயவாடா பகுதியில் தொடங்கிய மழை நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை காலை வரைக்கும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே கொடுக்கும் என்று உறுதிபட நேற்றைக்கு தெரிவித்திருந்தோம். வந்தது மழை. சென்னைக்கும் கொடுத்திருந்தோம். கடந்த வாரம் புதன்கிழமை அது கொடுத்த அறிக்கையில எட்டாம் தேதி மழை கொடுன்னு சொன்னோம், கொடுக்கும்னு சொன்னோம். அதே போல வரக்கூடிய அடுத்த, அதாவது போன புதனிலிருந்து இன்றைக்கு எட்டாம் தேதி, அடுத்த ஒரு வாரம் கழித்து வரக்கூடிய மழையை போன வாரமே எட்டு நாட்களுக்கு முன்பே கொடுத்திருந்தோம். அதே போல சென்னைக்கு எட்டாம் தேதி மழை பொழிவை கொடுத்தது. கடலோரம் எட்டாம் தேதி எட்டும் என்றும் எட்டிவிட்டது. இதுல இருந்து என்ன புரியணும்? நம்பிக்கை வர வேண்டும், நம்பிக்கை வர வேண்டும். இப்ப எல்லாருக்கும் கடுமையான வறட்சி இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. எல்லாருக்கும் கடுமையான வறட்சி இருக்கு, இல்லை என்று சொல்லவில்லை. தென்னையெல்லாம் கருகி போய் இருக்கு, இருக்கிற பயிரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கு, உண்மைதான். இவ்வளவு நாள் வாட்டி வதைத்து அனல் காற்றை வீசியதே, இந்த அனல் காற்று தொடர்ந்து இருந்தால் நாம் என்ன ஆயிருப்போம்? சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பே வெப்பம் விலகும், அக்னி விலகும், படிப்படியாக மழை தொடங்கும். அக்னிக்கு ஆயுள் ஆறு நாள் சொல்லி எட்டு நாள் சொல்லி இன்றையோட எட்டாவது நாள் அது நிறைவடையுது. உண்மையிலேயே இன்றைக்கு வட உள் மாவட்டங்கள்லாம் அக்னி விலகியது. திருவண்ணாமலையில பெய்த மழையில வெள்ளப்பெருக்கு. நேற்றைக்கு ஆந்திர பகுதியிலிருந்து வந்த மழை பொழிவு சென்னையில நுழைஞ்சி ஈரோடு வரைக்கும் போய் மீண்டும் திசை மாறி கடலோரம் வரைக்கும் வந்து இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்திற்கே வந்தது மழை. மயிலாடுதுறை வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்து, நனைக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் காரைக்கால் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துச்சு. ஒரு சென்டிமீட்டர் மழை காரைக்கால். கடலூர் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆனால் முட்டம் இந்த பக்கம் இல்லாவிட்டாலும் கடலோரம் வந்தது மழை, கடலோரம் வந்தது. ஆக திருவாரூர் மாவட்டமும் காலை வந்து தூறலை கொடுத்தது. திருவாரூர் வடக்கு நனைக்கும் மழைப்பொழிவு, திருவாரூர் தெற்கு தூறல் மேகமூட்டத்துடன் விலகி போனது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு நெருங்கிவிட்டது. ஆக இந்த வெப்பம் தணிந்தாலே நமக்கு ஓரளவிற்கு உயிர் கொடுத்தது போலதானே. ஆக மழை பொழிவு வரும், படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும், கடலோரமும் வரும். பதினான்காம் தேதி காற்று சுழற்சி உருவாக போகிறது.
அதாவது பதினைந்தாம் தேதியை மையமாக வைத்து பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல், எதுக்கு நான் ரெண்டு நாள் தள்ளி சொல்றேன்னா, பன்னெண்டாம் தேதி வந்தோடனே மழையை காணோம், மழையை காணோம், மழையை காணோம். இப்போ என்ன கேட்டால் கூட பரவாயில்ல, என்னகிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட கைபேசி இல்லை, டச் ஃபோன் இல்லை, ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லைன்னு சொல்லி உங்கள் கைபேசியை வந்து சாதாரண பட்டன் செல் வச்சிருக்கவங்களுக்காக உதவி பண்ணுறாங்க பாருங்க நிறைய பேர். அவங்கள போட்டு நீங்கள் தொல்லை பண்ணுறீங்க. ஆகவே மழை நான் என்ன சத்தியமாக பண்ண முடியும்? ஏற்கனவே பல முறை சத்தியம் பண்ணியாச்சு போன வருஷத்தில். ஆக இந்த வருஷமும் இப்போ வெயில் விலகும்னா விலகிட்டல, அதுல ஒரு நம்பிக்கை பிறக்க வேண்டாம். வடகுடு மாவட்டங்கள்ல கனமழை பொழிந்திருக்கிறதே, நமக்கும் பொழியும், தென் மாவட்டங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்களே, இந்த ஆங்காங்கே பெய்து கொண்டே வருகிறது. ஒரு நாள் சில மணி நேரங்கள் இல்லைன்னா ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் லேட் ஆனாதான் என்ன, நமக்கு தான் பெய்ய போகுதே. பதினாலாம் தேதி காற்று சுழற்சி அமைய போகிறது. மாத இறுதியில் காற்று சுழற்சி ஒன்று வலுவாக இருக்குன்னு எவ்வளவு நாளாக சொல்லிட்டு இருக்கோம். ஜனவரி மாதத்திலிருந்து நீண்ட கால அறிக்கையில் சொல்லிட்டு இருக்கோம். தென்மேற்கு பருவமழை போல காற்று சுழற்சி தென் தமிழ்நாடு மற்றும் அரபிக்கடல் பக்கம் அமைந்து பெய்ய போகிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கா சொன்னோம்? எத்தனை அறிக்கை! இந்த வார்த்தை இல்லாத அறிக்கை இருக்காது. இந்த வார்த்தை வந்து கிட்டத்தட்ட அறுபது அறிக்கையில் இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது நாள்ல அறுபது நாள் அறிக்கையிலுமே இருக்கு. என்ன அறிக்கை? மே மாத இறுதியில பதினைந்து தினங்களுக்கு மேல், மே மாத இறுதி நாட்கள்ல, இறுதி வாரத்துல, இறுதி பத்து நாள் எல்லாமே, குறிப்பாக மே பிற்பகுதி தென்மேற்கு பருவமழை போல் காற்று சுழற்சி மழை பொழிவு தமிழ்நாட்டிலே, குறிப்பாக கேரளா, கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் ஒரு சிறப்பான மழைப்பொழிவையும் கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். தொடங்கி இருக்கிறது என்ன வைத்து நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். வெப்பம் பல மாவட்டங்களில் தணிந்திருக்கிறது. நூத்தி பதினோரு டிகிரி அடித்தது. இப்போ அக்னி நட்சத்திரம், அக்னி நட்சத்திரத்தில் என்ன அடிக்கும் வெயில்? நூத்தி பதினொன்று அடிச்சிருந்தா இன்னைக்கு நூத்தி பதினெட்டு ஆயிருக்கணும். சொல்லுங்க, அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாடி நூத்தி பதினொன்று அடிச்சிட்டு இருந்துச்சு. அக்னி நட்சத்திரம் பிறந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு இருக்கணும்? கண்டிப்பாக நூத்தி பதினெட்டு அடிச்சிருக்கணும். இன்றைக்கு குறைஞ்சிருக்கா இல்லையா? எவ்வளவு குறைஞ்சிருக்கு? ஆக அந்த நம்பிக்கை மனதில் வர வேண்டும். மழை வரும் என்ற நம்பிக்கை வர வேண்டும். காணுமே காணுமே காணுமேன்னு ரோட்ல நடமாட முடியல, ரோட்ல நடமாட முடியல, கடைக்கு போக முடியல, எந்த இடத்துக்கும் போக முடியல, ஒரு கைபேசியை அட்டன் பண்ண முடியல. பாதி மாவட்டங்களுக்கு மழை கொடுத்துட்டுங்க. இன்னும் பாதி மாவட்டத்துக்கு இன்றைக்கு மழை வரும். இன்றைக்குன்னா இன்றைக்கே எல்லாருக்கும் பெய்திராது. மேற்கு மாவட்டங்கள்ல மழை தொடங்கியிருக்கு. இப்ப திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கலுக்கும் உசிலம்பட்டிக்கும் இடையில, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிக்கும் இடையில மழை பெஞ்சிருக்கு, இப்போ தொடங்கியிருக்கு. அது வந்து கொடைக்கானல் மலையில போயிட்டு இருக்கு. வால்பாறையில மழை தொடங்கியிருக்கு. அது வந்து மேற்கு காற்றின் வேகம் இல்லாமை காரணமாக அப்படியே கேரளாக்குள்ளேயே பெய்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு மழை தூத்துக்குடி மாவட்ட தெற்கு, திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதியில், அதாவது ராதாபுரம் பகுதியில் உருவாகி அப்படியே மாஞ்சோலை பகுதிக்குள்ள போய் கேரளா பகுதிக்குள்ளார பேச்சிப்பாறை வழியாக கேரளா பகுதிக்குள்ள போயிருக்கு. அந்த பொன்முடி பகுதிக்குள்ள போய் நல்ல மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில இடிமழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மங்களூர்ல உருவான மழை இப்ப பெங்களூர் வந்திருக்கு. இந்த மழை பொழிவு கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இன்னைக்கு மழை கொடுக்க போகுது. இன்னும் சற்று நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அப்படியே ஈரோடு, நீலகிரி எல்லாம் கொடுக்க போகிறது நன்று. அதற்கு பிறகு உள் மேற்கு மாவட்டங்களுக்கு இந்த மேற்கு காற்று நள்ளிரவுக்கு மேல் தொடங்கும் போது நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இலங்கையில பரவலான மழை. இலங்கையில மன்னார் வளைகுடாவை மையமாக வைத்து ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால அந்த அந்த இலங்கை மழை தமிழ்நாட்டுக்கு எட்டாது. ஏன்னா அங்க ஒரு அங்க ஒரு சுழற்சி இருக்கு, சுழற்சிக்குள்ள வராது. ஃப்ரீயா இருந்ததுன்னா இலங்கையிலிருந்து தூத்துக்குடிக்கு வந்துடும், மழை வராது. அங்க ஒரு சுழற்சி இருக்கு. ஆகவே இவையெல்லாம் அது இல்லாம நேற்றைக்கு ஹைதராபாத்தில் உருவான மழை ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வரல, ஏன் இன்றைக்கு ஹைதராபாத்தில் உருவால, ஏன் இன்றைக்கு சென்னை நோக்கி பயணம் எடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்திலிருந்து மகாராஷ்டிரா வழியாக நேற்றைக்கு ஆந்திர மாநிலம், தெலுங்கானா மற்றும் ஆந்திர மாநிலத்துக்கு வந்து கொண்டிருந்த அந்த வடமேற்கு காற்று இன்றைக்கு மத்திய பிரதேசம் நோக்கி திரும்பி இருக்கு. ஆக உயரழுத்தத்தில் இருக்கக்கூடிய குளிர்காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுத்து மேலெடுக்கல, அது ஆந்திர பிரதேசம் கர்நாடகா பகுதிக்குள்ள வருவது தடையாக இருக்கு. அதாவது தண்ணி டேங்க் வரல, தண்ணி டேங்க் வந்தால் தான் இங்கே தண்ணியை கொட்டும், புரியுதுங்களா? ஆக அந்த வடமேற்கு காற்று இங்கே வரல. ஆகவே இதனால பரப்பில் குறைந்திருக்கு. இது இப்படியே இருந்துருமா? இப்படியே இருக்காது. இன்றைக்கு நாளைக்கு வேணா பரப்பில் குறைவாக இருக்கும், ஒதுக்கிக்கிட்டே இருக்கும். தொலைக்காட்சியை பாருங்க, தொலைக்காட்சியை பாருங்க, இல்லைன்னா மற்றவங்கள்ட்ட செய்தியை கேளுங்க, இல்லை பல்வேறு ஊடகங்கள் இருக்கிறது, அதாவது சோசியல் மீடியாலாம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. இதெல்லாம் நான் பார்க்கலன்னா கூட உங்களுக்கு சொல்றவங்களை கேட்டு நீங்க வேற அதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எதுக்குன்னா நம்பிக்கை பிறப்பதற்காக. மழை தொடங்கி விட்டது, வெப்பம் தணிந்து விட்டது, நமக்கும் வெப்பம் தணியும், மழை வரும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். அதுக்கு தான் இந்த அறிக்கை. எங்கெல்லாம் இந்த மழை பெய்யலையோ அங்கெல்லாம் சத்தியமா மழை பெய்யாம போகாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஏங்க, உங்க நன்மைக்காக தான் நான் இருக்கிறேன், உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு தான் நான் இருக்கேன். நீங்க எதுக்கு சோர்வடைகிறீங்க? காஞ்சி போச்சு உங்க பயிர், பரவாயில்லை, இன்னும் ஒரு ரெண்டு நாள் அந்த பயிர் காஞ்சாதான் என்ன, அப்புறம் தான் மழை கொடுக்க போகுதே. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்பிக்கை வேண்டும், நம்பிக்கை கொடுக்கத்தான் நான் இருக்கேன், உங்களுக்கு உண்மையை உரைக்கத்தான் இருக்கிறேன். இந்த மழை பொழியும். இன்னும் பதினாலாம் தேதியை மையமாக வைத்து உருவாகக்கூடிய காற்று சுழற்சி எத்தனை நாள் இருக்கு? இன்னைக்கு தேதி எட்டு, நாளைக்கு விடிஞ்சா ஒன்பது, அப்புறம் மூணு நாள் தான் இடையில இருக்கு. அதுல பரவலான மழை பெய்ய போகுது.
குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையில தான் நிறைய மழை பெய்ய போகுது. கடலோரமும் மழை பெய்ய போகுது. தென் மாவட்ட கடலோர பகுதி மழை பெய்ய போகுது. பெய்யாத இடமெல்லாம் பெய்ய போகுதுங்கிறத இந்த அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் கர்நாடக எல்லையோரம் பெய்ய போகுதுன்னு சொல்லல, அங்கேயும் பெய்ய போகுது. கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரமும் தினசரி பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு மூணு நாளாவே, நாலு நாளாவே பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நாலஞ்சு நாளாவே பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆக அந்த மழைப்பொழிவு தான் தெற்கு நோக்கி வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருநெல்வேலியும் மதுரையும் குளிரும். மதுரை திருச்சி, திருச்சிக்கு தெற்கே கொஞ்சம் கொஞ்சமாக தான் குளிரும். ஏற்கனவே திண்டுக்கல்ல மழை பெஞ்சிட்டு, கரூரில் சில பகுதிகளில் மழை பெஞ்சிட்டு, கடவூர் பெஞ்சிட்டு, இன்னும் பல பகுதிகளில் பல விடுதி பெஞ்சிருச்சு. இன்னும் நல்ல பகுதிகளில் பெய்திருக்கிறது. இன்னும் பல பகுதிகளில் ஒதுக்கி இருக்கிறது உண்மைதான். அந்த இடத்துக்கும் பெய்ய போகிறது. பரவலான மழைப்பொழிவு காற்று சுழற்சியின் காரணமாக உருவாக போகிறது. கண்டிப்பா பெய்யும். அடுத்தடுத்த காற்று சுழற்சி இந்த மாத இறுதி வரை இருக்கிறது. அதாவது ஒரே காற்று சுழற்சி தான், அது இடம்பெயரும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இலங்கையிட்டு இருக்கும், ஒரு நாள் தென் தமிழ்நாடு இருக்கும் குமரி கடல்கிட்ட, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கேரளா கரையோரமாக இருக்கும், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கேரளாவோட மத்திய கரையோரம் இருக்கும், ஒரு நாள் லட்சத்தீவுக்கு சரி மன்னிக்கவும் கர்நாடக கரையோரம் இருக்கும். இப்படி அமைந்து கொண்டு மழைப்பொழிவை தென் தமிழ் தென்னிந்தியாவிலே தமிழ்நாடுக்கு புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே இந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். இன்றைய மழைப்பொழிவு கேரளா பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கிறது. மேற்கு காற்று வேகம் இல்லாத காரணத்தினால, நின்றிருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழை முன்னேறும். ஆக கண்டிப்பாக மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலை மழை பெய்யும். பெய்யாவிட்டாலும் கவலைப்படக்கூடாது என்கிற வார்த்தையை நான் உபயோகப்படுத்துறேன். இன்றைக்கு பெய்யாவிட்டால், மேற்கு காற்று திரும்பாவிட்டால் கிடைக்காது. அதுக்காக நாளைக்கு பொழுது விடிந்து மனம் உடைந்து போய்விடக்கூடாது. ஆக கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல மழை பெய்யும். இதே வெப்பம் அடித்திருந்தால் நாம் என்ன செய்வோம்? இறைவன் வர நம்ம வந்து கோடை மழையும் அதிக இப்ப வர சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது, கோடை வெப்பமும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறதுன்னு நீண்ட கால அறிக்கையில கொடுத்திருக்கோம். கோடை வெப்பம் சராசரிக்கு கூடுதலாக இருந்தால் அந்த காலம் நிறைவடைந்து விட்டது, பாதி கோடை நிறைவடைந்து விட்டது. இனிமேல் பாதி இருப்பது மழை காலம். கோடையில ஒரு மழை காலம். அக்னி நட்சத்திரம் தெரியாத ஒரு குளிர போகிறது கோடை. நூறு டிகிரிக்கு கீழே போக போகிறது பதினைந்தாம் தேதி. பதினைந்தாம் தேதி எல்லாம் எங்கேயுமே நூறு டிகிரி இருக்காது, நூறு டிகிரிக்கு கீழே தான் இருந்தால் ஒரு இடத்துல நூறு டிகிரி இருக்கலாம். பல்வேறு இடங்கள்ல தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி மூணு, இந்த தொண்ணூத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி எட்டுக்குள்ளதான் இருக்கும். இன்னும் கொடைக்கானல் இன்றைக்கு காலையில ஏற்காட்டுல பனி மூட்டம், நீலகிரியில பனிமூட்டம். இப்ப இனிமே வரக்கூடிய நாட்களில கண்டிப்பாக பனிமூட்டம், மழைப்பொழிவு, மலை பிரதேசங்கள்ல குளிர், பனி எல்லாமே தொடங்கிடும். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். அதே போல நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றாங்க, எங்க மாவட்டத்தை சொல்லவே மாட்டீங்க, திருச்சியை பத்தி யாருமே சொல்ல மாட்டீங்களா, வானிலையாளர்களுக்கு திருச்சியே தெரியாதா, கரூரே தெரியாதா சொல்றாங்க. அனைத்து மாவட்டங்கள் என்றால் அது திருச்சி சேராதா, கரூர் சேராதா?
திருச்சி மாவட்டத்துக்கும் மழை என்று தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உள் மாவட்டம் என்றால் ஒட்டுமொத்தம் எல்லா மாவட்டத்துக்கும் பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி பரவலான மழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒரு ம ஒன்பது மணிக்கு ஒரு இடத்துல, பத்து மணிக்கு ஒரு இடத்துல, பதினோரு மணிக்கு ஒரு இடத்துல வெவ்வேறு மணி நேரங்களில் பெய்யும். ஒரே நேரத்தில் ஒரே அட்டே டைம்ல ஒன்பது மணிக்கு சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெய்யாது. அதையும் புரிஞ்சுக்குங்க. அருகருகே ஏற்றம் இறக்கம் இருக்கும். இது கோடை மழை. கோடை மழையிலையும் மேலடுக்கு சுழற்சி மழை, கீழடுக்கு சுழற்சி மழை. அதாவது இது காற்றழுத்த தாழ்வுநிலையோ பகுதியோ மண்டலமோ புயலோ கிடையாது. அட்டே டைம்ல தீ கொட்டி தீர்க்கிறதுக்கு. ஆகவே இரு காற்று இணைவு காரணமாக பெய்யக்கூடிய மழை, அந்த மழை பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் கொடுக்க போகிறது. கண்டிப்பா அக்னி வெயில் இருக்காது. தென் மாவட்டங்கள்ல மட்டும் இப்ப இருந்துகிட்டு இருக்கு, டெல்டா மாவட்டங்களில் இருந்துகிட்டு இருக்கு, இந்த மழை பெய்யாத மாவட்டங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் விலகிவிடும். அங்கேயும் மழை பெய்யும், அங்கேயும் குளிர்ந்து விடும். வரக்கூடிய பதினாலு, பதினஞ்சு, பதினாறு காற்று சுழற்சி, இம்மாத இறுதி வரை மேலும் ஒரு காற்று சுழற்சி. இந்த காற்று சுழற்சிக்கே லைஃப் வந்து ஒரு ஒரு வாரம் இருக்கும், அடுத்த காற்று சுழற்சிக்கு ஒரு வாரம். ஆக ரெண்டு காற்று சுழற்சி இந்த மாத இறுதிக்குள்ளே இருக்கிறது. ஆகையினால நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகிறது என்ற நம்பிக்கை மட்டும் வேண்டும். தயவு செய்து நிம்மதியாக இருங்கள். கண்டதே போட்டு குழப்பிக் கொள்ளாது. ஒருத்தர் கேட்கிறார், மேற்கு காற்று வலுவா அடிக்குதே, எப்படி சார் மழை வரும்? இன்னைக்கு மேற்கு காற்று அடிக்குதா? இன்னைக்கு மேற்கு காற்று அடிக்கிறதா? ஏன் போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள்? எப்பவும் ஒரே மாதிரியா இருக்குமா? நேற்றைக்கு குஜராத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த காற்று இன்னைக்கு மத்திய பிரதேசம் நோக்கி திரும்பி இருக்கு. ஆகவே எல்லா நாளும் ஒரே மாதிரியா இருக்காது. காற்று திசை மற்றும் வேக மாறுபாடுங்கிறது அதுதான் இருந்து கொண்டே இருக்கும். எல்லா நாளும் மேற்கு காற்று வராது, எல்லா நாளும் கிழக்கு வராது. கிழக்கிருந்து நேற்று காற்று அடிக்காததுனால தான் நேற்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் வந்து மழை பொழிந்தது. ஹைதராபாத்தில் தொடங்கிய மழை டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வந்தது, காவிரி டெல்டா வரைக்கும். ஆகவே இப்படி மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். செட்டிங் செட் ஆகும் போது தங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். நம்பிக்கை வேண்டும். வெப்பம் குறைந்ததே வரப்பிரசாதம். குளிர போகிறது கோடை என்பது அடுத்த வரப்பிரசாதம். ஏற்கனவே வட மாவட்டங்கள் குளிர்ந்து விட்டது. அங்கே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்திற்கும் இதுவரைக்கும் மழை பெய்யாத இடத்திற்கும் போதுமான மழை கிடைக்காத இடத்திற்கும் கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கிறது. அது தொடர்பாக தனித்தனியாக அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பார்த்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னையும் தொல்லை கொடுக்காதீங்க. என் அறிக்கையை பார்த்து உங்களுக்கு சொல்றவங்களுக்கு மழை பெய்யலைங்கிறவங்களும் தொல்லை கொடுக்காதீங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. போற வாரம்லாம் கேள்வி கேட்டே இருக்காதீங்க. வானிலை அறிக்கை கொடுத்துருக்கோம். வானிலை அறிக்கையை பார்க்க பழக்கத்தை ஏற்படுத்திங்க. உங்களுக்கானது, உங்களுக்கான அறிக்கை, உங்கள் லாபத்திற்கான அறிக்கை, உங்கள் எதிர்காலத்திற்கான அறிக்கை. ஆக அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எதற்காக சொல்லக்கூடாதுன்னா, வாயினால சொல்றது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. போன்ல கேட்டுட்டு அப்புறம் மறுபடியும் நீங்க போன் நம்பர்கிட்ட என்கிட்ட கேட்க போன்ல கேட்டுட்டு என்ன போன் பண்ணி நீங்க கேட்க மாட்டீங்க. நான் உங்களை ஞாபகம் வச்சுட்டு உங்களுக்கு மாறினதை சொல்லவும் முடியாது.
ஒரு விஷயம், போற வழியில வர்ற வழியில என்னட்டையோ இல்லை என்னை பார்த்து என்னட்ட கே என்னை இப்போ என்னுடைய அறிக்கையை பார்த்து கே சொல்றவங்கள்ட்ட கேட்டுட்டு போனீங்கன்னா மறுபடியும் அவரை நீங்க பார்க்க முடியாது, சந்திக்க வாய்ப்பு ஏற்படாமல் போகலாம். இல்லை அவரை உங்களை சந்திக்க வரலாம், அல்லது உங்களுடைய கைபேசி எண் கிடைக்காம இருக்கலாம். ஆகவே அப்டேட்ஸ் என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. மாறுதல் என்பது சுத்தமா தலைகீழா மழையே இல்லாம போயிடாது. காலையில மழை பெய்யுமா, அடுத்த நாள் மாலையா இருந்திருக்கும். இன்னைக்கு மழை பெய்யுமா, அது நாளைக்கா இருந்திருக்கும். லேசான மழைமும் கனமழையா இருக்கும், கனம்னு சொல்லியிருப்போம், மிக கனமழையா இருக்கும். இப்படிப்பட்ட மாறுதலுக்கு உட்பட்டதான் வானிலை. இதுக்கு பேர் தான் அப்டேட்ஸ். இல்லைன்னா காலண்டரில் எழுதி போட்டு ஒட்டுமொத்தம் ஆண்டுக்கு ஒரு காலண்டர் அடிச்சு கொடுத்துடலாமே. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதற்காக தான் அப்டேட்ஸ் சொல்றோம். அப்டேட்ஸை பார்த்து பயன்பெறணும், அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். வெப்பம் தணிந்தது, குளிர் குறைய போ அதாவது வெப்பம் தணிந்து தணிந்தது, தணிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் தனியும் தொடங்கி மழைப்பொழிவு பல மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இன்று இரவும் பொழியும். கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். ஒருவேளை இன்றைக்கு ஒதுக்கினாலும் கவலைப்படக்கூடாது, நாளைக்கு ஒதுக்கினாலும் கவலைப்படக்கூடாது. வரக்கூடிய பதிமூன்றாம் தேதிக்கு மேல் உருவாக போகிறது காற்று சுழற்சி. தொடர்ந்து மாத இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருக்கும். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டில் உள்ளேயும் இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையிலே இருக்கும். அது எப்படி என்று தனியாக அறிக்கையும் இன்று காலை கொடுத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.